அனைவருக்கும் தெய்வீக வணக்கம். மகா பெரியவா திருவடிகள் சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அக்ஷய திதி அன்னைக்கு தங்கம் வாங்க முடியாதவங்க அதுக்கு பதிலாக அதிக பலன் தரக்கூடிய இந்த பொருளை வாங்குங்க. அக்ஷய திதி அன்னைக்கு எந்த பொருளை வாங்கினா சிறப்புன்னு எல்லாருக்குமே தெரியும். தங்கம் மட்டும் இல்லாமல் வேறு எந்த பொருள் வாங்கினா சிறப்புன்னு பார்க்கலாம். அக்ஷய திதின்னு சொன்னாலே நமக்கு ஞாபகத்துக்கு வர்றது தங்கமும் வெள்ளியும் தான். அக்ஷய திதி அன்னைக்கு தங்கம் வெள்ளி வாங்கிறதுனால சகல சௌபாக்கியமும் கிடைக்கும். அந்த நாளில் தங்கம் வாங்கிறதுனால ஏழ்மை நிலை மாறி செல்வ செழிப்பான நிலை உருவாகும். வெள்ளி பொருள் வாங்கிறதுனால மனக்குழப்பம் இருந்தாலும் நிம்மதி இல்லாமல் இருந்தாலும் எல்லாமே காணாமல் போயிடும்னு சொல்லுவாங்க. தங்கம் வெள்ளிக்கு மட்டும்தான் இந்த மாதிரி சிறப்பான பலன் இருக்குதான்னு பார்த்தா மற்ற சில பொருட்கள் வாங்கும்போதும் தங்கம் வெள்ளிக்கு இணையான பலன்கள் கிடைக்கும். அக்ஷய திதி அன்னைக்கு இந்த மாதிரி சிறப்பான பொருளை வாங்கி செல்வ வளமான வாழ்க்கையை பெருக்கி கொள்ளலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா உப்புக்கு அதிகமாக பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி இருக்குது. அதனால தான் இந்த நாளில் சில கோயிலில் உப்பை ஏலத்துக்கு விடுவாங்க. அன்னைக்கு அதிகமான விலை கொடுத்து வாங்குவாங்க. கோவிலில் தான் உப்பை விலை கொடுத்து வாங்கிட்டு வந்து வீட்டில் வைக்கணுமான்னு பார்த்தா அப்படிலாம் இல்லைங்க. கடையில் கூட உப்பை வாங்கிட்டு வந்து வீட்டில் வைக்கிறதுனால வீட்டில் செல்வ வளம் பெருகும். இப்போ நீங்கள் அட்சய திதி அன்னைக்கு எந்த பொருளை வாங்கினாலும் அந்த பொருள் வீட்டில் பெரிய அளவு வளர்ந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நீங்கள் உணவு சம்மந்தப்பட்ட பொருள் வாங்குறதா இருந்தால் அதுக்கு பஞ்சமே வராது. இப்போ நீங்கள் அந்த நாளில் ஒரு அரிசி மூட்டை வாங்குனீங்கன்னா அந்த வருஷம் ஃபுல்லாக உங்களுக்கு அரிசி பஞ்சமே இருக்காது. அதனால் மளிகை பொருளை கலந்து வாங்குறது நல்லது. மஞ்சள் நிற கலரில் துணி எடுக்கலாம். வீட்டில் இருக்கிற யாருக்காச்சும் ஒருத்தருக்கு மஞ்சள் கலரில் ட்ரெஸ் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா அன்னைக்கு மஞ்சள் கலரில் ஒரு துண்டு எடுத்துக்கலாம். வீட்டுக்கு தெய்வத்தோட படங்கள் வாங்குறது ரொம்ப நல்லது. எந்த தெய்வ படம் வாங்கினாலும் பரவாயில்லை, அதுலேயும் மகாலட்சுமி ஃபோட்டோ வாங்கி வச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. வீட்டுக்கு வலம்புரி சங்கு வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த நாளில் வாங்குறது ரொம்ப சிறப்பான பலனை தரும். பூஜை பொருள் வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த நாளில் வாங்கலாம். அக்ஷய திதி அன்னைக்கு பூஜை பொருள் வாங்குறது ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். ஒரு அகல் விளக்கு கூட வாங்கி வச்சுக்கலாம். அந்த நாளில் புது அடுப்பு வாங்கலாம். அக்ஷய திதியில் புது பர்ஸு வாங்கலாம். வருஷம் முழுசும் பணம் வரவு இருந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி சர்க்கரை, வெல்லம், மஞ்சள், குங்குமம், நெல்லிக்காய் இதெல்லாம் உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி வாங்கிக்கலாம். தங்கம் வெள்ளி மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி பொருள் வாங்குறதுனால செல்வ வளம் உண்டாகும். தங்கம் வெள்ளி வாங்கினாலும் உணவு பற்றாக்குறை இல்லாமல் இருக்கணும். இந்த மாதிரி சின்ன சின்ன பொருள் வாங்கினாலும் தங்கத்துக்கு நிகரான பலனை கொடுக்கும். நீங்கள் தங்கம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா குரு ஓரையில் போய் வாங்குங்க. வெள்ளி வாங்கணும்னு நினைக்கிறவங்க சுக்கிர ஓரையில் போய் வாங்குங்க.
நல்ல ஒரு அமைப்பாக பார்த்து வாங்குறது நல்லது. ஓரையை பற்றி தெரியாதவங்க காலண்டரில் போட்டிருப்பாங்க, அதை பார்த்துக்கோங்க. தங்கம் வெள்ளி மாதிரி இந்த பொருள் அக்ஷய திதி அன்னைக்கு வாங்குறது உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஆற்றல் வாய்ந்ததாக இருக்கும். தங்கம் வெள்ளி வாங்குறது எவ்வளவு ஆற்றல் மிகுந்ததாக இருக்குதோ அதே மாதிரி இந்த பொருளும் ஆற்றல் மிகுந்ததாக இருக்கும். அக்ஷய திதி அன்னைக்கு எந்த பொருளை உங்களால் வாங்க முடியுமோ அதை வாங்கி பயனடையுங்க. அனைவரும் வாழ்க வளமுடன்.